Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு பனானா பாயசம் எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் இந்த மாதிரி 3 பனானா எடுத்துருக்கிறேன். அதை ரெண்டாக கட் பண்ணி இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி எடுத்து சூடாறுனதுக்கப்புறமா அதில் இருக்க தொலியெல்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வந்து ஸ்டவ்வில் எடுத்து வச்சுக்கோங்க. பாத்திரம் சூடானதும் கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. நெய் சூடானதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் பனானா, அதை எடுத்து நம்ம அதில் போட்டு நல்லா மசிச்சு எடுக்கலாம். நெய்யில் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. தீ வந்து நம்ம மீடியம் இதில் வச்சுக்கலாம். வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க கரண்டி வச்சு. நல்லா மசிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தேங்காய் பால் நான் வந்து திருவி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சமாக தேங்காய் பால் ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சத்தை விட்டு இந்த மாதிரி இலக்கி விட்டுக்கலாம். இலக்கி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக சர்க்கரை எடுத்துக்கோங்க. அதையும் நம்ம அதில் தட்டி நல்லா இலக்கி கொடுக்கலாம். ஏன்னா பனானாவில் நமக்கு ஸ்வீட் இருக்கா, அதனால் பார்த்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் இட்டுக்கோங்க. இட்டு நல்லா நம்ம அந்த மாதிரி இலக்கி கொடுத்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் தேங்காய் பால் கொஞ்சம், அதையும் நம்ம அதில் விட்டு நல்லா இந்த மாதிரி இலக்கி நம்ம அப்படியே கொஞ்சம் நேரம் அது வேக வைக்கலாம். நல்லா கொதிக்கட்டும் பாருங்கள். அப்பப்போ இந்த மாதிரி இலக்கி கொடுத்துக்கோங்க கரண்டி வச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடிச்சு போட்டுக்கோங்க வாசனைக்காக. போட்டு நம்ம அதையும் போட்டுட்டு இலக்கி கொடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் நம்ம வச்சுக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். இந்த பக்கத்தில் இன்னொரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அந்த பாத்திரம் சூடானதும் கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. நெய் சூடானதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக தேங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த தேங்காயை நம்ம அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ப்ரௌன் கலர் வாரது வரைக்கும் தேங்காயை வதக்கிக்கோங்க.
தேங்காய் வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சமாக முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்து அதையும் நம்ம அதில் போட்டு நல்லா ப்ரௌன் கலர் வாரது வரைக்கும் நம்ம நல்லா இலக்கி கொடுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக கிஸ்மிஸ் எடுத்துக்கோங்க. அதையும் நம்ம நல்லா அதில் இலக்கி கொடுக்கலாம். பாருங்கள், இப்போ ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அது ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா அதை எடுத்துக்கோங்க. எடுத்து நம்ம வந்து பாயசத்தில் விட்டு நல்லா இலக்கி கொடுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம நல்லா இலக்கி கொடுத்தாச்சு. கொஞ்ச நேரம் அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நமக்கு வந்து சூப்பரான நேந்திரம் பழம் பாயாசம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளையெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை.